iVins Tamil செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. இனி விரிவான செய்திகள். அரசு தேக்குமர காப்பகத்தில் மோதல், ஒருவர் பலி. சிகிரியா பகுதியில் உள்ள இனாமலுவ அரசு தேக்குமர காப்பகத்தில் தொழிலாளர்கள் தங்கியிருந்த ஒரு கூட்டத்தில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மற்றொருவர் படுகாயமடைந்து தம்புள்ளை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர் பொல்திகம மொரகொல்லாகம பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடையவர். இவர் பணி மேற்பார்வையாளராக பணியாற்றினார். பண விவகாரத்தில் ஏற்பட்ட வாக்குவாதம் அதிகரித்ததன் விளைவாக இந்த மரணம் நிகழ்ந்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நான்கு பேரும் அரசு தேக்கு மர காப்பகத்தில் மரங்களை வெட்டுவதற்காக ஒரு ஒப்பந்ததாரரிடம் சிறிது காலமாக வேலை செய்து வந்த தொழிலாளர்கள் என்று போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் சிகிரியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வாழ்வெட்டு குழுக்களிடையே மோதல், போலீசார் துப்பாக்கி பிரயோகம். யாழ் வட்டுக்கோட்டை பகுதியில் வாழ்வெட்டு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக கடும் பதட்டமான சூழல் ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தை கட்டுப்படுத்த வந்த போலீசார் மீது ஒரு தரப்பினர் கல்லறிந்ததன் காரணமாக அவர்களை கட்டுப்படுத்த போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தி நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்து இருவரை கைது செய்துள்ளனர். நேற்றைய தினம் இரவு ஆரம்பித்த மோதல் இன்று வரை தொடர்ந்துள்ளதாகவும் இதனால் மக்கள் அச்சமும் பதற்றமும் அடைந்துள்ளனர் எனவும் கூறப்படுகின்றது. ஐரோப்பாவின் விமானியான இலங்கை தமிழன் மன்னார் விடத்தல் தீவை பூர்வீகமாக கொண்ட அனுஜன் ஐரோப்பாவில் விமானியாகியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பிறந்த அனுஜன் அவர்கள் தமது ஆரம்ப கல்வியை மன்னார் லூயிஸ் முன்பள்ளியிலும் தொடர்ந்து தரம் ஒன்று தொடக்கம் மூன்று வரை புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரியிலும் கற்றிருந்தார். தொடர்ந்து பின்லாந்து தேசத்தில் மின்னியல் மற்றும் தானியங்கி தொழில்நுட்பத்தில் தொழில் சார்ந்த உயர்நிலை இரண்டாம் நிலை தரத்தின் தகுதியையும் மின்னியல் பொறியியலாளர் பட்டத்தையும் பெற்றுக்கொண்டார். மேலும் ஸ்பெயினில் பர்கோஸ் நகரில் உள்ள விமான பயிற்சி நிலையத்தில் இணைந்து ஏடிபிஎல் ஒருங்கிணைந்த பாடநெறியில் அனைத்து அதிகாரப்பூர்வ ஏடிபிஎல் தேர்வுகளிலும் தேர்ச்சி பெற்று ஐரோப்பிய ஒன்றிய விமான பாதுகாப்பு நிறுவனத்தின் விமானங்களுக்கான வணிக விமானி உரிமம் மற்றும் கருவிகளின் மதிப்பீடு, செயல்திறன் அடிப்படையிலான வழிநடத்துதல், தடுப்பு முறை மற்றும் மீட்பு பயிற்சி, அதாவது விமான கட்டுப்பாட்டு இழப்பிலிருந்து மீட்பு பயிற்சி ஆகியவற்றை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏடிபிஎல் என்பது யாதெனில் ஏர்லைன் போக்குவரத்து விமானி ஒருவர் பெறக்கூடிய விமான உரிமமாகும். இது ஒரு விமானி பெறக்கூடிய அதிகமான தரமான உரிமமாக இருப்பதுடன் இவ்வுரிமத்தை கொண்டு ஒருவர் வணிக விமானங்களில் தலைமை விமானியாக பணியாற்ற முடிகிறது.
வகுப்பறையில் மாணவர்களின் எண்ணிக்கையில் மாற்றம். ஒரு வகுப்பறையில் மாணவர்களின் எண்ணிக்கையை இருபத்தைந்து தொடக்கம் முப்பதாக குறைப்பதே தமது நோக்கம் எனவும், ஐம்பது தொடக்கம் அறுபது மாணவர்களுடன் தரமான கல்வியை வழங்க முடியாது எனவும் கல்வி உயர்கல்வி தொழிற்கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே புதிய கல்வி சீர்திருத்தம் பற்றி உரையாடப்பட்டது என தெரிவித்த அவர், அரசாங்கத்தின் கொள்கைகளுக்கு ஏற்ப நிபுணர்களுடன் கலந்துரையாடியே இந்த கொள்கைகள் வகுக்கப்பட்டன எனவும் கூறியுள்ளார். புதிய கல்வி மறுசீரமைப்பில் பாடத்திட்டத்தினை மட்டுமன்றி ஆசிரியர்களின் தொழிற்சார் திறனை மேம்படுத்துதல், புதிய மறுசீரமைப்புக்கு ஏற்ப கல்வி நிர்வாக அமைப்பை சீரமைத்தல், அனைத்து குழந்தைகளுக்கும் சமமான தரமான கல்வியை பெற்றுக் கொடுப்பதற்கான கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்தல் ஆகியவற்றுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இது நமது தனிப்பட்ட தேவைக்கு செய்யும் ஒன்றல்ல, நாட்டின் தேவையை உணர்ந்து நாம் நிறைவேற்ற வேண்டிய ஒன்றாகும் என்ற உணர்வுடன் மேற்கொள்ளப்படும் பணியாகும் எனவும் அவர் கூறியுள்ளார். ஒரு மில்லியன் யூரோவுக்கு வாங்கப்பட்ட கனேடிய வீராங்கனை. உலகில் மகளிர் உதைபந்து வரலாற்றில் முதல் முறையாக வீராங்கனை ஒருவர் ஒரு மில்லியன் யூரோவிற்கு வாங்கப்பட்டுள்ளார். கனடாவை சேர்ந்த ஒலிவியா ஸ்மித், வயது இருபது என்பவரே இவ்வாறு வாங்கப்பட்டுள்ளார். இவர் லிவர்பூல் அணிக்காக விளையாடி வருகிறார். இவரை ஆர்செனல் அணி ஒரு மில்லியன் யூரோ கொடுத்து வாங்கியுள்ளது.